திருச்சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. திருப்பள்ளி எழுச்சியிலே ஒன்பதாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த மண்ணகத்திலே நம்மளை வாழச் செய்தான் எம்பெருமான். உண்மையிலேயே நாம் பெரும் புண்ணியம் செய்திருப்பதனால் தான் அது நமக்கு கிடைச்சிருக்குது. ஏன்னா விண்ணகத்தில் எந்த ஞானத்தையும் பெற முடியாது, இந்த மண்ணிலே தான் நாம் ஞானத்தை பெற முடியும். அப்படி ஒரு பெரும் பேற்றினை நமக்கு எம்பெருமான் தந்திருக்கின்றார். இதை மணிவாசகர் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார். நல்ல வழமையான திருப்பெருந்துறையில் இருக்கிற எம்பெருமான் தானே இதை தந்தான். வன் திருப்பெருந்துறையாய் என்று அழைக்கின்றார். அப்படி அழைத்து என்ன சொல்றார்? விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா. எல்லா பாடல்கள்லையும் இந்த கருத்தை நமக்கு அழகா வைக்கிறாரு. விண்ணவர்கள் அவ்வளவு அறிய முடியுமா என்ன? அவர்களால் எம்பெருமானை உணர அவ்வளவு முழுமையாக உணர முடியாது. விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா. அவங்க பக்கத்துல கூட போக முடியாது, அணுக முடியாதபடி அவ்வளவு சீருடை பொருள் எம்பெருமான். விழுப்பொருள், விழுப்பொருளே உன்னுடைய அந்த திருப்பாதத்தை தொழும்படியாக நாங்கள் எல்லாம் இந்த மண்ணகத்திற்கு வரு வந்திருக்கிறோம். அப்படி வர செய்தது நீதானேப்பா. எதுக்கு இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோம்? மானுட பிறவிதானும் வகுத்தது மனவாக்கு காயம் ஆணிடத்து ஐந்தாடும் அரண்பணிக்காக என்றே. உனக்கு தொண்டு செய்கின்ற அடியார்கள் அல்லவா நாங்கள். உனக்கு தொண்டு செய்கின்ற இந்த அடியார்களாகிய எங்களை இந்த மண்ணுக்கு வந்து வாழும்படியாக செய்த எம்பெருமானே, உன்னை நான் நன்றியோடு நினைக்கின்றேன் என்று காட்டுகிறார். வழி வழியாக உமக்கு அடியாக அடியாராக இருப்போம். அப்படி வழி வழியாக அடியாராக இருக்கின்ற எங்களுக்கு எவ்வளவு ஒரு அருமையோடு நீ அனுபவத்தை தருகின்றாய் இல்லையா? கண்ணகத்தே நின்று களி தரு தேனை, எங்கள் கண்ணுக்குள்ள இருந்து அவ்வளோ ஒரு களிப்பை தருகின்ற நாக்கிலே ஒரு தேன் எப்படி தித்திப்பாக இருக்குமோ அதுபோல இந்த கண்ணுக்கு அவ்வளவு தித்திப்பாக இருக்கின்ற எம்பெருமானே. பார்க்கடல் கடைந்த போது வந்த அமுதமோ என்பது போல கடல் அமுதே என்று காட்டுகின்றார் மணிவாசகர். ஆக எம்பெருமானுடைய அணுக்கம் அவருக்கு இப்படியான உணர்வுகளை தருகின்றது.
கரும்பே என்று அழைக்கிறார். கரும்பினில் கட்டி போல்வர் கடவூர் வீரட்டனாரே என்று அப்பர் பெருமான் பாடுவாரே, அது மாதிரி கரும்பு, அந்த கரும்புல இருக்கின்ற அந்த இனிப்பு அது மாதிரி இருக்கிறானா எம்பெருமான். கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே கடலமுதே கரும்பே என்றெல்லாம் காட்டுகிறார். அதே சமயம் விரும்பி வந்து வழிபாடு செய்கின்ற அடியார்களுடைய எண்ணத்துல இருக்கின்றார். இப்ப எனக்கு கண்ணகத்துல இருக்கின்றாய் என்று சொல்லிட்டு அந்த அடியார்களுக்கு எண்ணகத்தில் இருக்கின்றாய் என்ற அந்த கருத்தை சொல்ற. கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாயே என்று இப்படி அமுதமாக உள்ளத்திலே தித்திக்கின்ற எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள வேண்டும், எங்களுக்கு உன்னுடைய பூரணமான அனுகிரகத்தை தர வேண்டும் என்று மணிவாசகர் கேட்டுக்கொள்கின்றார். நாமும் இந்த பாடலை பாடி எம்பெருமானிடத்து இந்த விண்ணப்பத்தை வைப்போம். திருச்சிற்றம்பலம்.